الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதரர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை குறித்து அதற்குரிய நிபந்தனைகள் என்ன என்பதை நாம் பார்த்தோம். நாம் சொல்லக்கூடிய கலிமாவின் இரண்டாவது பகுதிதான் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் அல்லது வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், முஹம்மத் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராவார் என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்பது ஷஹாதாவுடைய இரண்டாவது பகுதி. இரண்டு சேர்ந்துதான் நம்முடைய கலிமாவாக இருக்கிறது. இதை ஒப்புக்கொண்டால்தான் ஒருவர் அல்லாஹுடைய பார்வையிலும் சரி, சக முஸ்லிம்களுடைய பார்வையிலும் சரி ஒரு முஸ்லிமாக கருதப்படுகிறார். அதில் ஒரு பகுதியை குறித்து நாம் நிபந்தனைகளை பார்த்திருக்கிறோம். இப்போது இரண்டாவது பகுதியுடைய நிபந்தனைகள் என்ன, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய நிபந்தனைகள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் உடைய ஒரு நிபந்தனை தான், முஹம்மது அவர்களை அல்லாஹ்வின் தூதர் என்று ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை உண்மை என்பதாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் ஒரு மனிதர் என்கிற அடிப்படையில் சில சமயம் சஹாபாவுக்கு ஆலோசனைகள் வழங்கக்கூடும் ஒரு மனிதனாக, அல்லது சில முடிவுகள் எடுக்கும் பொழுது ஒரு மனிதனாக சில முடிவுகள் அவர்கள் எடுக்கக்கூடும். ஆனால் ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அவர் என்ன செய்ய மாட்டார், தன் புறத்திலிருந்து ஒரு செய்தியை சொல்ல மாட்டார். மாறாக அது உண்மையான ஒரு செய்தியாக இருக்கும், வஹியாக இருந்தாலும் அது உண்மையாகவே இருக்கும், அல்லது அனுபவத்தின் அடிப்படையிலே கேள்விப்பட்ட ஒரு செய்தியை சொன்னாலும் உண்மையான செய்தியை மாத்திரம்தான் அவர் பிறருக்கு எடுத்துச் சொல்வார். சொல்லக்கூடிய செய்திகளில் மறைவான விஷயங்கள் போன்ற தகவல்களாக இருந்தால் அது வஹியின் அடிப்படையில் மாத்திரம்தான். ஆம், சஹாபா யாராவது ஒரு விஷயத்தை சொல்லி அதை ரசூல் அவர்கள் மற்ற சஹாபாவுக்கு சொன்னால் பொய்யான செய்தி எல்லாம் ரசூல் அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், விசாரிக்காமல் அதை ஊர்ஜிதப்படுத்தாமல் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல மாட்டார்கள். எனவே செய்தியாக ரசூல் சொல்லும் பொழுது அது உண்மையாகவே இருக்கும் என்று உறுதியாக நம்ப வேண்டும். ஆம், சில சமயம் சஹாபாவுக்கு சில ஆலோசனைகளை ரசூல் அவர்கள் தருவார்கள், அது மனிதன் என்கிற அடிப்படையில் தருவார்கள். சில சமயம் அதிலும் சில ஆலோசனைகள் அல்லாஹ் சொல்லியும் ரசூல் அவர்கள் சொல்லியிருப்பார். சில ஆலோசனைகள் மனிதன் என்கிற அடிப்படையில்.
ரசூல் அவர்கள் எடுத்த முடிவுகள் என்று பார்க்கும் பொழுது பல முடிவுகள் அல்லாஹ்வின் வஹீயின் அடிப்படையில் எடுத்திருப்பார்கள். ஒரு சில முடிவுகள் ரசூல் அவர்கள் மனிதன் என்கிற அடிப்படையில் இது சரியாக இருக்கும் என்று முடிவெடுப்பார்கள். ஆனால் பின்னால் அல்லாஹ் சொல்வான், இது தப்பு, அப்படி நடந்திருக்கிறது. ஆனால் செய்தியாக ரசூல் அவர்கள் சொல்லும் பொழுது அதில் தவறு ஒருபோதும் இருக்காது, அது உண்மையான செய்தியாக இருக்கும். அதை குறித்து சாட்சி சொன்ன முஸ்லிம்களாகிய நாம் என்ன செய்யக்கூடாது, சந்தேகப்படவே கூடாது. இது முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற அந்த சாட்சியின் ஒரு அடிப்படை நிபந்தனை. நபிகள் நாயகம் அறிவித்த செய்திகளை உண்மை என நம்புவது, கடுகளவு சந்தேகம் இல்லாமல். சஹாபாவுடைய சபையில் ஒரு முறை ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ஒரு விவசாயி பசுமாடு மீது, விவசாயத்துக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த மாடு மீது ஏறி உட்காருகிறார். அப்ப அந்த பசுமாடு திரும்பி அந்த விவசாயியை பார்த்து சொன்னது, மா ஹுலிக்னா லிஹாதா, இதற்காக வேண்டி நாங்கள் படைக்கப்படவில்லை, மாறாக ஹுலிக்னா லிஸ்ஸர்அ, மாடுகளை அல்லாஹ் விவசாயத்துக்காக தான் படைத்திருக்கிறான் என்று ஒரு தகவலை ரசூல் அவர்கள் பனீ இஸ்ராயீலில் நடந்த ஒரு சம்பவம், அதை ரசூல் அவர்கள் சஹாபாவுக்கு அறிவிக்கிறார்கள். இதை சொன்னதும் சஹாபா பெருமக்கள், பகரத்துன் தத்தகல்லம், பசுமாடு பேசுமா யா ரசூலல்லாஹ் என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதை நான் நம்புகிறேன், நான் சொல்லக்கூடிய இந்த செய்தியை அபூபக்கர் நம்புவார், உமர் பின் ஹத்தாபும் நம்புவார். அந்த நேரத்தில் அபூபக்கர் உமரும் அந்த சபையில் இருந்திருக்கவில்லை. ஆனால் இருவரும் நான் சொன்னால் அப்படியே நம்புவார்கள் என்று அவர்களுடைய ஈமானுக்கு ரசூல் அவர்கள் கேரண்டி தந்தார்கள். இதை சொன்ன பிறகு கேள்வி கேட்ட சஹாபா கூட என்ன செய்யவில்லை, அடுத்த கேள்வி கேட்கவில்லை. ஆம், ரசூல் சொன்னால் அதை எப்படி நம்ப வேண்டும். ரசூல் அவர்கள் வஹீயின் அடிப்படையில் தான் சொல்வார், அல்லது வேறு யாராவது சொன்ன செய்தியை சொன்னாலும் அது உண்மையான செய்தியாக தான் இருக்கும். பொய்யான செய்தியை, வதந்தியை ரசூல் என்ன செய்ய மாட்டார்கள், விசாரிக்காமல் அப்படி சொல்ல மாட்டார்கள். எனவே ரசூல் சொன்ன செய்தி நிச்சயமாக அது உண்மையான செய்திதான் என்று நம்பிக்கை கொள்ள வேண்டும். குறிப்பாக மறைவான விஷயங்களை சொன்னால் அதில் கடுகளவு சந்தேகத்துக்கு இடமே தரக்கூடாது. ஆனால் இன்று அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சாட்சி சொன்ன பிறகு சில முஸ்லிம்கள் நினைச்சுகிறார்கள், நபிகள் நாயகம் சொன்ன சில விஷயங்களிலே சந்தேகம் கொள்கிறார்கள். நபிகள் நாயகம் சொல்கிறார், தஹஜ்ஜுடைய நேரத்தில் இரவின் மூன்றாவது பகுதியில் யன்சிலு ரப்புனா இல ஸமாஇ துனியா, எங்கள் இறைவன் இந்த முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். ஆனால் சில பேர் நினைச்சுகிறார்கள், அது எப்படி இறங்கி வருவான்? இறங்கி வந்தால் எல்லா இடங்களிலும் கடைசி நேரம் இருந்து கொண்டேதான் இருக்கும், 24 hours. அப்போது அல்லாஹ் கீழே தான் இருப்பானா, மேலே போக மாட்டானா என்றெல்லாம் தேவையில்லாத கேள்விகளை எழுப்பி நினைச்சுகிறார்கள். ரசூலுடைய ஒரு ஹதீஸை மறுக்கிறார்கள். இது வஅஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற அந்த சாட்சியில் கோளாறு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். எனவே ரசூல் அவர்கள் சொன்னதாக ஆதாரப்பூர்வமான ஒரு ஹதீஸில் ஒரு செய்தி வந்துவிட்டால் அது உண்மைதான் என்று நம்பிக்கை கொள்ள வேண்டும். இது முகமது ரசூலுல்லாஹ் சாட்சியுடைய ஒரு அடிப்படை நிபந்தனையாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஈமானை, உறுதியான நம்பிக்கையை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.